பகல் பொழுதில் பம்பரமாய் ஆர்ப்பரித்த மக்கள் இரைச்சலுக்கு நடுவில் மெதுவாய் கண் விழித்தான் இனியன். அருகில் இருந்த பார்த்திபனை தேடினான். இந்த காட்டு கோவிலில் நம்மை தனியாக விட்டுவிட்டு எங்கு சென்றான் இந்த பார்த்திபன் என்று தேடிக்கொண்டே எழுந்து நின்றான். அவனை சில பெண்கள் சாலையில் கடந்து சென்றதைக் கண்டு, என்ன அற்புதமான காலை பொழுது, இன்று என் மனம்தான் என்னிடம் இல்லை ஹம் என்று பெருமூச்சு விட்டான். பார்த்திபா, எங்கே உள்ளாய் என தேட ஆரம்பித்தான். அப்போது எதிரே வந்த சில பெண்களிடம், என் நண்பன் பார்த்திபனை காணவில்லை, வரும் வழியில் எங்கேனும் கண்டீரா என்று நமட்டு குரலில் மெதுவாக கேட்டான். இதோ இவளும் அவரைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறாள், இருவரும் சேர்ந்துதான் தேடுங்களேன் என்று நகைத்தனர். ஏய், சும்மா இருக்க மாட்டையா என்று அவள் தோழி அவளை இழுத்து சென்று விட்டாள். பார்த்திபா, நீ மச்சக்காரன்தான் என்று பெண்கள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தான் இனியன். அப்போது ஒரு பெரியவர், தம்பி, உன் நண்பனை கடற்கரை ஓரம் படகுகள் நிறுத்தி வைக்கும் இடம் அருகே கண்டேன், அங்கே சென்று பார் என்று கூறிவிட்டு, இந்த கால இலசுகள் கண்கள் எப்பொழுதும் பெண்கள் மேலேதான் போலும் என்று புலம்பிவிட்டே சென்றார். கடற்கரை ஓரமா, அங்கே என்ன செய்கிறான் என்று கடற்கரைக்கு சென்றான் இனியன். தொலைவில் பார்த்திபன் அமர்ந்திருப்பதை கண்டான். அருகில் சென்று, பார்த்திபா, எப்பொழுது இங்கே வந்தாய்? என்னையும் அழைத்திருக்கலாம் அல்லவா? அழகான காலை பொழுது, கடலுக்கு நடுவே இந்த செந்நிற சூரியன் அழகாய்த்தான் உள்ளது. நீ என்று பார்த்திபன் முகத்தை இப்பொழுதுதான் இனியன் கவனித்தான். பார்த்திபனின் கண்களும் செந்நிறத்தில்தான் இருந்தது. இந்த பாரிற்கே ஒளி கொடுத்த சூரியன் பார்த்திபனின் மனதை ஏனோ இருளில் மூழ்கடித்து விட்டார். கண்கள் வீங்கி கண்ணீருடன் அவன் கடலையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தான் இனியன். பார்த்திபா என்று அவன் தோளில் கைகளை வைத்தான். இப்பொழுதுதான் பார்த்திபன் சுதாரித்தான். இனியா, நீ எப்பொழுது வந்தாய் என்று கேட்டவாறே கண்களை துடைத்துக் கொண்டான். பார்த்திபா, என்ன ஆயிற்று? ஏன் கண்களில் கண்ணீர் என்று அதிர்ச்சியில் வினாவினான் இனியன். ஒன்றுமில்லை இனியா என்று சொல்லிக்கொண்டே இனியன் தோளில் முகத்தை மூடிக்கொண்டு கத்தி கத்தி அழுக ஆரம்பித்தான் பார்த்திபன். சிறிது நேரம் வந்த அலை ஓசையுடன் பார்த்திபனின் கதறலும் சேர்ந்தே கேட்டது. இனியன் குழப்பத்துடன் பொறுமை காத்தான். பார்த்திபன் தன் நீரை துடைத்துவிட்டு கடல் பக்கம் திரும்பினான். சொல் பார்த்திபா, என்ன ஆயிற்று? எப்பொழுது இங்கே வந்தாய் என்றான்.
நேற்று நள்ளிரவு என்றான் பார்த்திபன். நள்ளிரவா? என்ன சொல்கிறாய்? ஏன் என்றான். நடந்ததை பார்த்திபன் கூற நம்பியும் நம்பாமலும் இனியன், பார்த்திபா, உண்மையாகத்தான் சொல்கிறாயா? இல்லை ஏதேனும் கனா கண்டாயா? என்னால நம்பவே முடியவில்லை என்றான். சமுத்ரா கொடுத்த முத்தையும் திரவத்தையும் பார்த்திபன் காட்டினான். விலை மிகுந்த ஆழ்கடல் முத்து இது என்று இனியன் கூறினான். கடல் கன்னியை நேரில் சந்தித்திருக்கிறாய். நான் கதைகளில் கேட்ட பொழுது கூட நம்பியதில்லை. முட்டாள்தனமான நம்பிக்கை என்று நினைத்துள்ளேன் என்றான் இனியன். நானும் நேற்று வரை அவ்வாறே நினைத்தேன் இனியா என்று அழுகுரலில் கூறினான் பார்த்திபன். சரி, இப்பொழுது என்ன செய்ய போகிறாய் என்றான் இனியன். நான் அவளை மீண்டும் காண வேண்டும் இனியா என்றான் பார்த்திபன். கண்டு கண்டு என்ன செய்ய போகிறாய் பார்த்திபா? கடலுக்குள் குடும்பம் நடத்தப் போகிறாயா? ஒரு ஐந்து நிமிடம் உன்னால் மூச்சு விடாமல் இருக்க முடியுமா நீரில்? கொஞ்சம் சிந்தித்து பேசு என்றான் இனியன். அவளை நம்மோடு அழைத்து செல்லலாமே என்றான் பார்த்திபன். புரியாமல் பிதப்புகிறாய். அவர்கள் உலகம் என்ன என்று நமக்கு ஒன்றுமே தெரியாது. இதில் நீ கூறுவது உனக்கே சரியாகப்படுகிறதா என்றான் இனியன். என் அறிவு சிந்திக்க மறுக்கிறது இனியா. எனக்கு அவள் வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டுமே என் மனதில் நிறைந்துள்ளது என்றான் பார்த்திபன். மனதை கட்டுப்படுத்திக் கொள் பார்த்திபா. தற்காப்பு பயிற்சியில் முதல் வீரன் நீ. ஆழ்நிலை பயிற்சியை படித்துக் கொண்டுள்ளோம். மனதை கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். கற்ற பயிற்சியை ஏட்டுடன் விட்டு விடுவாயா? கொஞ்சம் வாழ்க்கையிலும் செலுத்த முயற்சி செய்ய மாட்டாயா? விளையாட்டாக பார்ப்பது வேறு, இப்படி ஒரு நாள் கண்ட பெண்ணிற்காக கண்ணீர் விட்டு கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இனியன் பார்த்திபனுக்கு நண்பன் மட்டுமல்ல, வீரமலையத்துவசரின் உடன் பிறந்தவள் மகன் இனியன். இனியனும் பார்த்திபனும் சிறு வயதிலிருந்தே ஒன்றாகவே வளர்ந்தனர். பார்த்திபன் பெரியதாக எந்த பெண்ணிடமும் நாட்டம் கொண்டதில்லை. பார்த்திபனின் இந்த மன அழுத்தம் இனியனுக்கே புதிதாக இருந்தது. பார்த்திபா, உன்னிடம்தான் கூறுகிறேன், வா, நாம் அரண்மனைக்கு திரும்புவோம் என்று அழைத்தான் நண்பனை. இனியா, எனக்காக ஒரு நாள் இரவு மட்டும் இங்கே இருப்போம். சமுத்ரா மீண்டும் வருவாள் என்றான் பார்த்திபன். பார்த்திபனுக்காக இனியன் சரி என்றான். பெண்கள் வலையில் வீழ்ந்து விடக்கூடாது என்பாயே பார்த்திபா, ஒரு மீன் விரித்த வலையில் நீ வீழ்ந்தாயா என்று அவனுக்கான தோரணையில் கூறி பார்த்திபனை சற்று இயல்பு நிலைக்கு திருப்ப முயன்றான். முயற்சி வீண்தான் ஆயின. அன்று ஓர் நாள் இரவு அவர்கள் இருவருமே கடற்கரையில் கழித்தன. சமுத்ரா வரவில்லை. விடியும் வரை பார்த்திபன் தன்னை மறந்த நிலையில் கடலையே பார்த்து கொண்டு தூக்கமின்றி துக்கம் கொண்டு நடந்தான். பயனில்லை. மறுநாள் விடிந்தது.
பார்த்திபா என்று மெதுவாக பார்த்திபனின் அருகே சென்று அவன் தோளில் கை வைத்தான் இனியன். நிமிர்ந்து பார்த்தான் பார்த்திபன். வா செல்வோம் என்று மெதுவாக அழைத்து அரண்மனைக்கு திரும்பினார்கள் இருவரும். இருவரும் அரண்மனைக்கு திரும்பினர். நாட்கள் வாரங்கள் ஆயின. சமுத்ராவின் முகம் அவன் கண்முன்னே வந்து வந்து சென்றது. ஒரே ஓர் இரவில் இவ்வளவு பெரிய தாக்குதலா நம் மனதுக்குள் என்று பெரிய கேள்வியும் அவன் மனதினுள் இருந்தது. பார்த்திபனின் அந்த அமைதிக்கு காரணம் தெரியாமல் அரண்மனையில் அனைவரும் குழப்பத்தில்தான் இருந்தனர்.
போர் பயிற்சியினால் கொண்ட உடல் சோர்வாக இருக்கலாம். அவனை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று பாண்டிய மன்னர் வீரமலையத்துவசரும் ஆணையிட்டு சென்றார்.
வாரங்கள் கழிந்து மாதமாயின. பார்த்திபனின் தாய் மெதுவாக பார்த்திபனின் அறைக்குச் சென்று, என்ன ஆயிற்று பார்த்திபா? உடல் சோர்வு ஏதேனும் உள்ளதா? இப்பொழுது நலமாக உள்ளாயா என்றாள். நலம் அம்மா என்றான் பார்த்திபன். பார்த்திபா, நாளை நம் வீட்டில் பூஜை நடக்க உள்ளது. உன்னால் கலந்து கொள்ள இயலுமா என்றாள் பார்த்திபனின் அம்மா. என்ன பூஜை அம்மா என்றான் பார்த்திபன். பௌர்ணமி பௌர்ணமிக்கு நம் வீட்டு பெண் தெய்வங்களை வழிபடுவோமே, மறந்தாயா என்றாள். சட்டென்று தன் இருக்கையில் இருந்து எழுந்தான் பார்த்திபன். நாளை பௌர்ணமியா? எனக்கு ஒரு முக்கியமான வேலை உள்ளதம்மா, நான் செல்ல வேண்டும் என்று அரண்மனையை விட்டு வெளியேறி தன் குதிரை மேல் ஏறி விரைந்தான் பார்த்திபன். இனியனும் இன்றி பார்த்திபன் தனியாக செல்வதைக் கண்டு பதறி அழைத்தாள் அவன் அம்மா. அதற்குள் பார்த்திபன் சென்று விட்டான். மறுநாள் பௌர்ணமி இரவு அந்த கடற்கரையை அடைந்தான். ஏதோ மனதினுள் ஒரு மெதுவான நடுக்கம். அந்த பௌர்ணமி நிலவை கண்டவாறே அமைதி காத்தான் பார்த்திபன். நள்ளிரவு ஆயிற்று. கடலில் அலை கொந்தளிப்பதைப் போல் அவன் உள்ளமும் கொந்தளித்துக் கொண்டுதான் இருந்தது. பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்தான் பார்த்திபன். எனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறீரா பார்த்திபா என்ற மெல்லிய குரல் பார்த்திபனின் பின்னே ஒலித்தது.